பாட்டு எழுத 20 பைசாவை கொடுத்த தயாரிப்பாளர் கண்ணதாசன் வாழ்வில் நடந்த செம காமெடி. இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் திரைப்பட உலகில் கதாசிரியராகவும் வசனகர்த்தாவாகவும் நுழைந்தவர் கண்ணதாசன். பத்திரிகைகளில் வேலை செய்துவிட்டு தனது எழுத்தை நம்பி சினிமாவுக்கு வந்தார். mgr, Sivaji, Gemini Ganesan என 60களில் மும்மூர்த்திகளாக இருந்த 3 பேருக்கும் நிறைய பாடல்களை கண்ணதாசன் எழுதியிருக்கிறார். காதல், தத்துவம், சோகம், கண்ணீர், விரக்தி, நம்பிக்கை என மனித வாழ்வின் அத்தனை சூழ்நிலைகளுக்கும் பாடல்களை எழுதியிருக்கிறார். கண்ணதாசன் மரணத்தை பற்றி எழுதினால் அந்த மரணமே பூர்ணத்துவம் பெறும். காதலை பாடினால் அதில் அன்பு பெருகெடுத்து ஓடும். தத்துவம் எழுதினால் மனக்காயத்திற்கு மருந்து போட்டு வாழ்வின் அம்சங்களை புரிய வைக்கும். பாடலாசிரியர், நடிகர், தயாரிப்பாளர் என சினிமாவில் பல எல்லைகளையும் அவர் தொட்டிருக்கிறார். சொந்த படம் எடுத்து நிறைய நஷ்டமும் அடைந்திருக்கிறார். அதனால் பல சொத்துக்களை விற்றிருக்கிறார். இந்நிலையில் அவரது வாழ்வில் நடந்த ஒரு நகைச்சுவை சம்பவம் பற்றி தான் இங்கே பார்க்க போகிறோம். அப்போது திமுகவில் இருந்த நீல நாராயணன் என்பவர் அன்புக்கு என் அண்ணன் என்கிற படத்தை தயாரிக்க திட்டமிட்டார். இந்த படத்தின் பாடல்களை கண்ணதாசன் எழுத வேண்டும் என ஆசைப்பட்ட அவர் கண்ணதாசனை சந்தித்து இது பற்றி பேசிவிட்டு அவருக்கு முன்தொகை கொடுத்து வருவதாக தனது அலுவலகத்திற்கு 2 பேரை அனுப்பி வைத்தார். அவர்கள் கண்ணதாசனை அவரின் வீட்டில் சந்தித்து அந்த படம் பற்றி பேசிவிட்டு அவரின் கையில் ஒரு காயினை கொடுத்துவிட்டு சென்றனர். அவர்கள் சென்றதும் கண்ணதாசன் அந்த காயினை திருப்பி பார்த்தார். அது வெறும் 20 பைசா. 20 பைசாவை கொடுப்பது அவர்களுக்கு சென்டிமெண்ட் போல என நினைத்து விட்டார். உடனே MS விஸ்வநாதனுக்கு போன் செய்தார். நீல நாராயணன் அலுவலகத்திலிருந்து வந்து எனக்கு 20 பைசாவை அட்வான்ஸாக கொடுத்தார்கள். அடுத்து உன்னை பார்க்கத்தான் அவர்கள் வருவார்கள். அவர்கள் 20 பைசாவை கொடுக்கிறார்கள் என எதுவும் நினைத்து விடாதே. அது அவர்களுக்கு சென்டிமெண்ட் என நினைக்கிறேன். எனக்கும் 20 பைசா தான் கொடுத்தார்கள் என சொன்னார். அவர் சொன்னது போலவே அவர்கள் MSVயை சந்தித்து பேசிவிட்டு ஒரு தங்க நாணயத்தை முன்தொகையாக கொடுத்தார்கள். MSVக்கு ஒரே குழப்பம். கவிஞருக்கு 20 பைசா கொடுத்தீர்கள், எனக்கு தங்க நாணயத்தை கொடுத்திருக்கிறீர்கள் என அவர் கேட்க அப்போதுதான் அவர்களுக்கு புரிந்தது. அந்த காலகட்டத்தில் 20 பைசாவும் தங்க நாணயமும் பார்ப்பதற்கு ஒரே மாதிரி இருக்கும். தங்க நாணயத்துக்கு பதிலாக தவறுதலாக 20 பைசாவை கண்ணதாசனிடம் கொடுத்ததை எண்ணி பதறி அவர்கள் உடனே கண்ணதாசனின் வீட்டிற்கு ஓடி தங்க நாணயத்தை கொடுத்துவிட்டு சென்றார்களாம். அட, இது புரியாம இது அவர்களோட சென்டிமெண்ட்னு நினைச்சிட்டோமே என சிரித்தாராம் கவிஞர் கண்ணதாசன். கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் அவருடைய நிஜ வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சம்பவங்களை வச்சு நிறைய பாடல்களை எழுதியிருக்காரு. உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் எழுதிய எந்த பாடல் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.